மக்கள் பணி ஆற்றுவதற்காக மக்களின் சேவகனாக தேர்ந்தெடுக்கப்படுற மக்கள் பிரதிநிதிகள் பல பேர் தங்களுடைய கடமையையும் நிலையையும் மறந்துட்டு பதவிக்கு வந்த உடனே தங்களை தாங்களே உச்சாணி கொம்புல வச்சுக்கொள்கிறாங்க. மக்கள் மற்றும் ஊடகங்களுடைய விமர்சனத்தை தவிர்ப்பதற்காகவும் தங்களை ரொம்பவே எளிமையானவர்களாக காட்டிக்கொள்வதற்காகவும் பல்வேறு நாடகங்களை நடத்துகிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் மத்தியில் கேரள துறைமுகத்துறை அமைச்சராக இருக்கும் கட்டனாப்பள்ளி ராமச்சந்திரனுடைய செயலும் அவருடைய எளிமையும் மக்களை மகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்கு. திருச்சூர் பக்கத்தில் இருக்கிற கொடுங்கல்லூர் அப்படின்ற ஊரில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த புஷ்பா சீனிவாசன் அப்படின்றவரை பார்க்க சென்ற அமைச்சர் ராமச்சந்திரன் கொடுங்கல்லூரில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்காரு. அங்கே மசால் தோசை சாப்பிட்ட அவர் அதற்கான பணத்தை கொடுத்த போது அமைச்சர் அடையாளம் கண்டுகிட்ட சில பேர் அமைச்சர் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. தாங்கள் எவ்வளவுதான் செல்வ செழிப்பாக இருந்தாலும் தங்களால் தேர்ந்தெடுக்கப்படுற பிரதிநிதிகள் ரொம்பவே எளிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் கேரள மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் மக்கள் பிரதிநிதிகளில் ஒருவர் தான் அமைச்சர் ராமச்சந்திரன். அமைச்சர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் சிறந்த முன்னுதாரணமாக கேரள அமைச்சர் ராமச்சந்திரன் திகழ்றாரு. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.